இது மணி அஞ்சாச்சு பயன் காண சீக்கிரம் போய் பாதிச்சு வரலாம் எந்திரிச்சேன் யாரு சராச 什么？

கமாண்ட் எனக்கும் புரியல என்னால நான் யோசிச்சு பார்க்கறேன் புரியவே மாட்டேங்குது இப்பதான் பட சத்தமடாம சாப்பிடு நீ எடுக்க எனக்கு இது போதும் நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா ம் ஸ்கூல்ல இருந்து குழந்தை எல்லாம் வந்திருக்குமேனு வாங்கிட்டு வந்தேன் இதெல்லாம் தச்சாச்சா தச்சாச்சுங்க கடையில் நான் மீத துணி இருக்கு கொண்டு வரேன் இல்லைனா அதையா கொடுத்துனும் சரிங்க சரோஜா ஸ்கூல்ல இருந்தா வர ஆமாங்க போயிட்டு வந்துட்டா இல்ல என்னடாவது மறைக்கிற நேசமா ஒண்ணுமில்ல என்னடாவது அழகப்பா பத்து காசு சிகரெட்டு எங்க நான் கேட்ட போறேன்னு மறைக்கிறியா ஐயோ அப்படி இல்லப்பா காசு இன்னைக்கு வரும்டா நாளைக்கு போகும் நல்லா மனசு வேணும்டா சிந்தைக்கு இத மறைக்கிற

ஒரு பெரிய மனுஷன் புது வீடு கட்டினானா அந்த வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட்டு நீங்க எல்லாம் காத்தால ஆறு மணிக்கு புது வீட்டு பக்கம் வந்தா போதும் நான் மட்டும் ராத்திரிக்கு அங்க போய் படுத்துக்கிறேன் அந்த வேலைக்காரியை மட்டும் மூணு மணிக்குள்ள அனுப்பிச்சு சொன்னானா உடனே அந்த வீட்டுல இருக்கிறவங்க அந்த பெரிய மனுஷனை பத்தி காட்ட முசன்னு பேசிருக்கிறாங்க அப்புறம் அந்த பெரிய மனுஷன் சொல்லி இருக்கிறாரு நான் போய் படுத்திருப்பேன் கதவு தட்ட சத்தம் கேட்க யாருன்னு கேட்பேன் நான் தாங்க லட்சுமி வந்திருக்கிறேன்னு வேலைக்காரி சொல்லுவா ஒரு நல்ல சகனமா இருக்கட்டுமேங்கிறதுக்காகத்தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு அப்புறம் அந்த ஜனங்கள ஒத்துக்கிட்டு அந்த பெரிய மனுஷன் போய் படுத்துக்கிட்டாரு அதே மாதிரி கதவு தட்ட சத்தம் கேட்க அவர் யாருன்னு கேட்க நான் தாங்க லட்சுமியுடைய அக்கா வந்திருக்கிறேன்னு பதில் வந்துச்சு அவ்வளவுத பெரிய மனுஷன் பொசுக்குன்னு மாறடிச்சு செத்து போயிட்டாரு அந்த லட்சுமி வேலைக்காரிக்கு அன்னைக்கு உடம்புக்கு செவரியும் இல்லையா அதனால அவங்க அக்கா அனுப்பிச்சிருக்கிறான் லட்சுமியுடைய அக்கா ஆறு மூதாவி இல்ல மூதாவி विष्णु रखा विष्णु रख विष्णु रख विष्णु रख विष्णु

அந்தீசாயும் வேளை என் அத்தான் வருவா அக்கம் பக்கம் பார்த்து என் பக்கம் வருவார் அந்தீஷா எந்த பொண்ணுக்கும் காதல் வந்துட்டா அவ தன்னோட லவ்வர் எப்படா வருவாருன்னு சதா என்கிட்டயே காத்துட்டு இருக்கான் உனக்கு வேலை ஊட்டுக்கு வீட்டுக்கு வந்தமான கொஞ்சம் கூட வர வர உனக்கு உனக்கு வயசு ஆச்சோ கொஞ்சம் கூட விவசாயங்கிறதே கிடையாது இருக்கிற ஆத்திரத்தை அறக்கலாம்னு இறக்கலாம்டா இதையெல்லாம் வந்து அறக்கும் வரதே வாட உள்ள வாடா உள்ள வாடா

இந்து பாத்தப் போனை டந்து நாய்காப்பது என்று சொன்னில்லை டோப்பார் செய்ப்

பை பஞ்சாலா கொஞ்சம் சைக்கிள் கூட ரைட் பாத்துறா தர்மடி வாங்கிக்காத